ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகாங்க, ஒட்டப்பிடாரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. ஜெகவீரபாண்டியபுரம் கிராமத்தில் இருந்துங்க 1 ஏக்கர் 58 சென்ட் சுத்தமான கரிசல் மண்ணிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 15 அடி தாரோடு முகப்பிலே உள்ளதுங்க. தூத்துக்குடி டு மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் 6 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்வடல் புஞ்சைங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no EB, no fencing, no borewell, no open வெல்லோங்க. ஆடு மாடு பண்ணை வைக்க நினைப்பவர்களுக்கு இந்த இடம் சிறந்த இடங்க. அனைத்து விதமான கம்பெனிகளும் வைப்பதற்கு ஏற்ற இடங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு மிக மிக அருகிலேயே உள்ளதுங்க. இந்த இடத்திற்குள் எந்த விதமான உயர்மின் அழுத்த வயர்களும் செல்லவில்லைங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு 6,25,000 மட்டும்தாங்க. உடனடி கிரயம் செய்ய நினைப்பவர்களுக்கு விலையில் குறைப்பு உள்ளதாக இடத்தின் உரிமையாளர் சொல்றாருங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.